Praise the Lord. என் ஜீவ நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று சொல்லி சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறிலே நாம் வாசிக்கிறோம். என் ஜீவ நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்கிற வார்த்தையுடைய பொருள், ஜீவகால பரியந்தம் தேவனுடைய நிறைவான ஆசீர்வாதத்தையும் அவருடைய அன்பையும் அவருடைய தயையும் பெற்று வாழ்வோம் என்கிறதை நமக்கு வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. இந்த கிருபை பெற்று வாழ்கிறதுக்காக தாவீது சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று சொல்லி. தாவீதுக்குள்ளே தேவ சமூகத்தை குறித்த ஒரு உன்னதமான வாஞ்சை இருந்ததை நம்மால் அறிய முடிகிறது. சங்கீதம் இருபத்தி ஏழு நான்கில் நாம் வாசிக்கிறோம், கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நான் நாடுவேன், கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் என் ஜீவன நாட்களெல்லாம் நான் அவருடைய சமூகத்தையே நாடுவேன் என்று எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த உன்னதமான ஒரு அனுபவம் என்கிறது தேவ சமூகத்தை வாஞ்சித்த வாஞ்சையினால் உண்டானபடியினாலே இப்படிப்பட்ட ஒரு வாஞ்சை என்கிறது நமக்குள்ளும் உண்டாகும் என்று சொன்னால் தேவன் நன்மையும் கிருபையும் நம்மை பின்தொடர செய்வார். நிறைவான கிருபைக்குள்ளும் ஆசீர்வாதத்துக்குள்ளும் நம்மை நடத்துவார். ஆமென்.